நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் இன்று நிரூபணமாயிருக்கிறது திண்டுக்கல் பிஜேபியின் கோட்டை என்பது. பல அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களிடம் கேட்டார்கள், ஏன் அமித்ஷா அடிக்கடி தமிழகத்திற்கு வருகிறார் என்று கேட்டார்கள். அவருக்கு டெல்லி செங்கோட்டையிலே வேலை முடிஞ்சிருச்சுப்பா, இனிமே செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில தான் அவர் வேலை செய்ய வேண்டியது பாக்கி இருக்கிறது, அதனால் அவர் இன்னும் கூட அடிக்கடி வருவார். நாங்கள் அமித்ஷாவை எல்லாம் பார்த்து அச்சப்பட மாட்டோம்னு ஸ்டாலின் பேசியிருக்கிறார். மத்திய அரசு ஒரு நாளும் தமிழகத்தை ஆட்சி செய்ய முடியாதுன்னு பேசியிருக்கிறார். யார் வந்தாலும் சந்திப்போம் அப்படின்னு நம்ம அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். விநாசகாலே விபரீத புத்தின்னு கீதையில சொல்லியிருக்கு. நேரம் சரியில்லைன்னா இப்படித்தான் பேச்சு வரும். அதனால திமுகவுக்கு நேரம் சரியில்லை, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நேரம் சரியில்லை, அதனால இப்படி மாதிரி பேச்சு வருது, நேரடியாக மோது மோதுன்னு. இப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு விரக்தியில இருந்த அப்ப இருந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் மத்திய அரசுக்கு சவால் விட்டாரு, இந்திரா காந்தி அம்மாவுக்கு சவால் விட்டாரு, மாநில சுயாட்சி தீர்மானம் போட்டாரு. என்னவெல்லாம் மத்திய அரசை எதிர்த்து எதிர்த்து இரிட்டேட் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணியதனுடைய விளைவு அதற்கப்புறம் அவர் ஒரு இருபது வருஷத்துக்கு ஆட்சிக்கு வர முடியாத சூழல் திமுக உருவானது மாதிரி அப்பா வழியில புள்ள இன்னைக்கு மத்திய அரசுக்கு சவால் விடுறாரு, இந்திய தேசத்துக்கு சவால் விடுகிறாரு. அவராவது இருபது வருஷம் வர முடியல அண்ணே, நீங்க இருநூறு வருஷம் ஆனாலும் வர முடியாது. ஏன்னா இப்ப பழைய பிஜேபி இல்லை, இது புதிய பிஜேபி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆற்றல் மிக்க தலைவர்கள் வழிகாட்டி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி. சூரியன் எழுந்தால் தாமரை மலரும் என்பது அறிவியல். சூரியன் வந்தாதான் தாமரை பூ மலரும், அது அறிவியல், சயின்ஸ். ஆனால் தாமரை மலர்ந்தால் சூரியன் மறையும் என்பது அரசியல். அந்த அரசியல் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க போகிறது. நமக்கெல்லாம் இன்னும் ஒரு முன்னூத்தி அறுபது நாட்களுக்கு ஊன் உறக்கம் கிடையாது, நல்லது கெட்டது கிடையாது. நாம் எல்லோருக்கும் ஒரே லட்சியம், திமுக ஆட்சியை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து அகற்றுவது ஒன்றுதான் என்கிற முடிவில் நாம் இந்த பயணத்தை தொடர வேண்டும். வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு மதுரை பெருங்கோட்டம் ஏழு மாவட்டம் இருபத்தஞ்சு சட்டமன்றத்திலிருந்து வந்திருக்கோம். இருபத்தஞ்சு சட்டமன்றமும் சேர்ந்து இருபத்தஞ்சு லட்சம் பேரை வச்சு மாநாடு நடத்தினால் கூட பாராளுமன்ற ஜனநாயகத்தில் பலனில்லை நண்பர்களே. வெறும் இருபத்தஞ்சு பேர் சட்டமன்ற எம்எல்ஏக்களாக போய் அமர்ந்தால் அதுதான் ஜனநாயகத்தினுடைய வெற்றி, தேர்தலோட வெற்றி. அப்படி இந்த பெருங்கோட்டத்திலிருந்து வந்த எல்லோரும் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய சூளுரை, இந்த இருபத்தஞ்சு சட்டமன்றத்திலும் மதுரை பெருங்கோட்டத்தில் தாமரை கொடி பறக்கும், திமுக கொடி அகற்றப்படும், திமுக ஆட்சி அகற்றப்படும். பிஜேபியினுடைய கூட்டணியினுடைய அத்துணை எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்தை அலங்கரிக்க போகிறார்கள். எப்படி சோழர்கள் செங்கோல் பாராளுமன்றத்தை அலங்கரித்ததோ அதே செங்கோல் தமிழக சட்டமன்றத்தையும் அலங்கரிக்கும். அதையும் நரேந்திர மோடி ஐயா அவர்களே வந்து செங்கோலை வைப்பார். இதை சவாலாக நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்றால் அதற்கேற்ற ஆற்றல் மிகுந்த தலைவர் ஐயா நயினார் அவர்கள் நமக்கு கிடைச்சிருக்கிறார். அவர் சாதாரண தலைவர் அல்ல. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் அனுபவம் உள்ளவர். அவருக்கு சொந்த மாவட்டம் நாகர்கோயில் தான், பல பேருக்கு தெரியாது. கன்னியாகுமரி தான் அவருக்கு சொந்த பூர்வீகம். ஆனால் அவர்கள் அவரது அரசியல் பணி, அவரது தொழில் எல்லாமே திருநெல்வேலியில் அமர்ந்தது. திருநெல்வேலி தாமிரபரணி தண்ணி குடிச்சவனுக்கு தான் தெரியும் அதனுடைய சுவை என்ன, மனம் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த கூட்டத்தை கூட பழனியில ஏன் தெரியுமா நடத்த முடியல? அது முருகப்பெருமானே சொன்னது. பழனியில நாம பஞ்சாமிர்தம்லாம் வச்சிருக்கோம்ப்பா, அப்படி இனிப்பு கொடுக்குற நேரம் இல்லை இது. திண்டுக்கல்ல நடத்து, திமுகவுக்கு பூட்டு போடுற நேரம் இது, அதனால நீ திண்டுக்கல்ல நடத்து என்று சொல்லிதான் முருகனே ஆசீர்வதித்து இது திண்டுக்கல்ல நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஐயா நயினார் அவர்கள் திருநெல்வேலி சீமைக்கு சொந்தக்காரர், தென்பாண்டி நாட்டுக்கு சொந்தக்காரர். அதிமுகவுடைய அமைச்சரவையில ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருக்கும் போதே தேர்ந்தெடுத்த முத்து ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்ப தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அவரது பணிகள் அபாரமானது. அதற்கப்புறம் தன்னை ஒரு தேசிய இயக்கத்தில் இணைத்து கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில பல்வேறு பொறுப்புகளில் பயணம் செய்கிறார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக, திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக வந்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலே வியக்கும் அளவிற்கு இரண்டாம் இடத்தில் மிக அதிக வாக்குகள் பெற்று பல சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருப்பது என்பது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம்தான். அவரது கரங்களை வலுப்படுத்தும். மாநில தலைவர் அவர்களுக்கு மதுரை பெருங்கோட்டத்தின் சார்பாக உறுதி கூறுகிறோம், நாங்கள் எப்போதும் உங்கள் பற்பம் நிற்போம். மாநில தலைவர் அவர்களே, உங்கள் கரங்களை வலுப்படுத்த நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். உங்கள் ஆணைக்கு, உங்கள் கட்டளைக்கு, உங்களது வழிகாட்டுதலுக்கு மதுரை பெருங்கோட்டம் எப்போதும் செவிசாய்க்க தயாராக இருக்கிறது என்பதை நாம் அவர்களுக்கு சூளுரையாக சொல்லணும். ஏன்னா இந்த தேர்தல் நேரத்தில் நாம் அவ்வளவு வேலை செய்யணும். நம்ம வீட்டில் யாராவது கல்யாணம் காது குத்தெல்லாம் வச்சிருந்தா அடுத்த ஏப்ரலுக்கு அப்புறம் தள்ளி போக முடியுமான்னு பாருங்க, முடிஞ்சா தள்ளி போடுங்க. இப்ப நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா இவங்கெல்லாம் நிர்வாகியா தான் உங்க கல்யாணத்துக்கு வர முடியும். அடுத்த ஏப்ரலுக்கு அப்புறம் பிஜேபி தொண்டன் திருமணத்துக்கு மேடையில உள்ளவங்க எல்லாம் எம்எல்ஏவாவோ சேர்மனாவோ பஞ்சாயத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்புல இருந்து அவங்க எல்லாம் வருவாங்க.
அதனால அதற்காக உழைக்க வேண்டிய பொறுப்பு நாம இருக்கு. எல்லா இடத்துலயும் அரசியல் பேசுங்க. டீ கடையில போனா டீ குடிச்சிட்டு வராதீங்க, அங்கே உட்கார்ந்து பிஜேபி அரசியலை பேசுங்க. கல்யாண வீட்டுக்கு போறீங்களா, நம்ம போய் அச்சதை மாத்திரம் போட்டு வராதீங்க. திருமண வீட்டில் அரசியல் பேசி பேசி வளர்ந்ததுதான் திமுக. திருமண வீட்டிலும் பிஜேபியினுடைய அரசியலை, தேசிய அரசியலை நாம பேசத்தான் வேணும். மைக் பிடிச்சு பேசணும்னு அவசியம் இல்லை. அங்க இருக்கிற பத்து பேர்கிட்ட பேசுங்க. கையில போறப்ப நோட்டீஸோட எடுத்துட்டு போங்க. திமுகவை ஏன் அகற்ற வேண்டும் என்கிற காரணத்தை சொல்லுங்கள். திமுக இன்னொரு முறை தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் அது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து இல்ல, தமிழ்நாட்டிற்கு ஆபத்து என்பது மட்டுமல்ல நண்பர்களே, இந்திய தேசத்திற்கு ஆபத்து என்பதை நாம் சொல்லணும். ஒரு உதாரணம் மாத்திரம் நான் சொல்லி நிறைவு செய்கிற ஒரு நிமிடத்துல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் அப்போ ராஜாஜி அவர்கள் இருந்தார், ஐயா பசும்பொன் தேவர் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ராஜாஜியும் தேவர் அவர்களும் கூட்டணி வைத்துக் கொண்டாங்க. அப்ப ராஜாஜி சொன்னார், திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு அண்ணாதுரை அவர்கள் தலைமையில, அந்த திமுகவை நாம கூட்டணியில் வைத்துக் கொண்டால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே காங்கிரஸை தமிழகத்திலிருந்து பதவியிலிருந்து எடுத்துடலாம், ஆட்சியிலிருந்து அகற்றிடலாம். நம்ம கூட்டணி சுதந்திரா கட்சி ஃபார்வர்ட் பிளாக் மாதிரி திமுகவையும் கூட சேர்த்துக்கணும்னு சொன்னார். அப்ப அதுக்கு பசும்பொன் தேவர் அவர்கள் பதில் சொன்னாரு, திமுகவை கூட்டணியில் வைத்துக் கொண்டால், திமுகவையும் ஆட்சியில் வைத்துக் கொண்டால் அது நமது கூட்டணிக்கு நன்றா நன்றாக இருக்கலாம் ஐயா, ஆனால் திமுக ஆட்சிக்கு வருவது தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல என்பதை பசும்பொன் தேவர் அவர்கள் சொல்லி அப்படி ஒரு கூட்டணி கூடவே கூடாதுன்னு சொன்னார். அவர் உயிருடன் இருக்கும் வரை அவர் திமுகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று அறிவித்து சென்றவர் பசும்பொன் தேவர் அவர்கள். அந்த வழியில் வந்ததுதான் பாரதிய ஜனதா கட்சி. நமது உடல்ல ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை இந்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதை நினைத்து கொண்டு பார்க்க வேண்டும். என் உடலில் உயிர் உள்ளவரை பாரதிய ஜனதா கட்சியை என் பகுதியில் ஒரு அங்குலமாவது உயர்த்தி விட்டுத்தான் நான் போவேன் என்று சூளுரைக்கிறவன் தான் தாமரை தொண்டன். அந்த வழியில நாம் செய்ய வேண்டும். இன்னைக்கு மேடையில் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் இருந்திருக்கிறார். எனக்கு தெரிய நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த ஒற்றை லட்சியத்திற்காக பணியாற்றுகிற ஒப்பற்ற தலைவர் அண்ணன் ராஜா அவர். அவர் நடந்து செல்கிற மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கலாம், வேற விபூதியே தேவையில்லை. அத்தனை கோயில் புண்ணியமும் அவர்கிட்ட இருக்கு. அவ்வளவு சிறப்பான தலைவர்கள் நமக்கு இன்று வழிகாட்டுகிறார்கள். இவ்வளவு சிறப்பான நிகழ்வை திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் முத்துராமலிங்கம் மிக சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்கும் நான் இங்கே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மேடையிலே முன்னாள் மாவட்ட தலைவர்கள், இப்போது இருக்கிற மாவட்ட தலைவர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் வந்திருக்கிறாங்க. அனைவருமே சேர்ந்து சூளுரைப்போம், சாதிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.